கல்வி இல்லத்தில் துவங்குகிறது. வீட்ல தான் பிள்ளையோட கல்வி தொடங்கணும். வீடு தான் குழந்தையோட முதல் பள்ளி. இங்க பிள்ளை தன் பெற்றோர்களை ஆசிரியர்களாக கொண்டு தன் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கற்றுக்கொள்கிறான். மதிப்பு, கீழ்ப்படிதல், தேவ பக்தி, சுய கட்டுப்பாடு ஆகியன முக்கிய பாடங்களாக இங்க இருக்குது. நன்மைக்கோ தீமைக்கோ ஏதுவான வல்லமையா குடும்பத்தின் தாக்கம் இருக்குது. இந்த தாக்கம் வெளிப்படையாக தெரியலைனாலும் நீதிக்கும் சத்தியத்திற்கும் ஏதுவான பெரிய வல்லமையாக இது செயல்படலாம். இங்க பிள்ளை சரியா வழி நடத்தப்படலைன்னா பிற்காலத்துல சாத்தான் தவறானவைகளை கற்றுக் கொடுத்து விடுவான். இல்லம் ஒரு பள்ளியை போல செயல்பட்டு பிள்ளைகளுக்கு சரியான கல்வியை கொடுப்பது எவ்வளவு முக்கியமானதாக இருக்குதுன்னு பாத்தீங்களா? இல்லத்தில் அடித்தளம் போடப்படுகிறது. பிள்ளைகளின் சரீரத்துக்கும் மனதுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ஏற்றபடி பெற்றோர்கள் அவர்களை அறிவுறுத்தணும். தன் பிள்ளை சமநிலையான குணத்தை அடைவதே பெற்றோரின் இலக்காக இருக்கணும். இது சாதாரண வேலை கிடையாது. ஆழ்ந்த சிந்தனையும் ஜெபமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியம். சரியான ஒரு அடித்தளம் அமைக்கப்படணும். பலமானதாகவும் மாறாதபடியும் அந்த அடித்தளத்தின் உள்ளமைப்பு கட்டப்படணும். பிறகு ஒவ்வொரு நாளும் மேலும் கட்டப்பட்டு சீரமைக்கப்பட வேண்டும். பிள்ளைகளின் மறுக்கப்பட முடியாத உரிமை. பெற்றோர்களே, நம்முடைய இல்லம் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கும் பள்ளி என்பதை மறந்துடக்கூடாது. பரலோக இல்லத்துக்கு போக இந்த பூலோக இல்லம் ஆயத்தப்படும் இடமாக இருக்குது. குழந்தை பருவத்துல தேவைப்படுற இந்த கல்வியை தவிர வேற எதையும் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டாம். பெற்றோர்கள் அவசியமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. பிள்ளைகளுக்கு பொறுமையோடும் கரிசனையோடும் நடந்து கொள்ள கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைகள் மற்றவர்களின் நலனை பத்தி சிந்திக்க தெரிந்து கொள்ளணும். இதை நம்ம செஞ்சோம்னா ஆன்மீகத்துக்கு ஏதுவான உயர்ந்த ஊழியத்துக்கு அவங்கள ஆயத்தப்படுத்துறோம். வீடு ஆயத்த பள்ளியாக இருக்கணும். தேவனுக்கு சேவை செய்யும் தகுதிய பிள்ளைகளும் வாலிபரும் வீட்டுல தான் பெற்றுக்கொள்றாங்க. தேவ ராஜ்யத்தின் உயர்ந்த பள்ளியில சேர்வதற்கான ஆயத்தம் இதுதான். வீட்டில் கொடுக்கப்படும் கல்வியின் முக்கியத்துவம்.
வீட்டுல கொடுக்கப்படுற கல்வி அந்த அளவுக்கு முக்கியமானது இல்லைன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. உண்மையான கல்வியில வீட்டில் கொடுக்கப்படும் கல்வி தான் முதல் இடத்துல இருக்குது. பிள்ளைகளின் மனங்களை சரியான வகையில அமைக்கிற பணி பெற்றோர்களுக்கு ஒரு பொறுப்பாக கொடுக்கப்படுது. செடி எப்படி வளருதோ மரமாகும் போதும் அதே வளைவோட இருக்கும். இது நமக்கு அதிர்ச்சியூட்டக்கூடிய உண்மையாக இருக்குது. பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய இந்த கல்வி ஒரு புனிதமான பணி. பெற்றோர்களே, தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக இருக்கிறீர்களா? இந்த சிறு மரங்கள் சரியான விதத்தில் வளர்க்கப்படணும். இளகின மனதோட பிள்ளைகளை கையாண்டு அவர்களை பயிற்றுவிக்கணும். கர்த்தருடைய தோட்டத்துல இந்த மரங்கள் இடமாற்றப்படுவதே நம்முடைய தலையாய நோக்கமாக இருக்கணும். வீட்டுல கொடுக்கப்பட வேண்டிய கல்வியை நம்ம அசட்டை செஞ்சிடக்கூடாது. அதை அசட்டை செஞ்சோன்னா ஒரு ஆன்மீக கடமையை செய்ய தவறுகிறவர்களாகிறோம். இல்ல கல்வியின் ஆதாயங்கள். இல்ல கல்வி ஆழமான அர்த்தத்தை உள்ளடக்கியதா இருக்குது. ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். ஏன்னா அவருடைய இல்லத்துல தேவனுடைய கட்டளைகள் எப்பொழுதும் கை கொள்ளப்பட்டுச்சு. ஆபிரகாம் தேவனுடைய கட்டளைகளுக்கு தன்னுடைய வீட்டுல முதல் இடத்தை கொடுத்தார். ஆபிரகாம் நமக்கு ஒரு உதாரணமாக இருப்பதற்கு இதுதான் காரணம். அவருடைய வீட்டுல பக்தியையும் விசுவாசத்தையும் அவர் வளர்த்தார். ஒவ்வொரு வீட்லையும் கொடுக்கப்படும் கல்வியை நோக்கி பார்த்து அதன் தாக்கத்தை அளக்கிறவர், அதாவது ஆண்டவர் ஆபிரகாமை பத்தி இப்படி சொல்றார். அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். எபிரேயர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய நியமங்களை கற்றுக் கொடுக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். அவர் தம் ஜனத்துக்கு செய்தவைகளை அவர்கள் பிள்ளைகள் அறிந்திருக்க வேண்டியிருந்துச்சு. வீடு தனியாகவும் பள்ளி தனியாகவும் இருக்கல. வீடு தான் பள்ளியா செயல்பட்டுச்சு. அந்நிய உதடுகளுக்கு பதிலாக தங்கள் சொந்த பெற்றோர்களின் அன்பான இருதயங்கள்ல இருந்து பிள்ளைகளுக்கு பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அனுதினமும் வீட்டுல நடந்த எல்லா சம்பவங்களும் தேவனை பற்றிய சிந்தையோட நடந்துச்சு. தேவன் தனது ஜனத்தை எப்படி காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாரு என்பதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தினாங்க. பிள்ளைகளின் கவனத்தை கவரக்கூடிய வகையிலையும் அவங்களுடைய ஆர்வத்தையும் தேவ பக்தியையும் தூண்டும் விதத்திலையும் பெற்றோர்கள் இதை செஞ்சாங்க. தேவனுடைய வழி நடத்துதலை பத்தியும் எதிர்காலத்தை குறித்தும் மகத்தான சத்தியங்கள் அந்த பிஞ்சு உள்ளங்கள்ல பதிக்கப்பட்டுச்சு. பிள்ளைகள் உண்மையானவைகளையும் நன்மையானவைகளையும் அழகானவைகளையும் தெரிந்து கொண்டாங்க.
படங்களின் வழியாகவும் அடையாளங்களின் வழியாகவும் பாடங்கள் சொல்லித்தரப்பட்டுச்சு. இப்படி கற்றுக் கொடுக்கப்பட்டது பிள்ளைகளுடைய மனதுல மறையாம இருந்தது. இந்த பாடமுறை கல்வினால பிள்ளை தன் குழந்தை பருவத்துல இருந்தே முற்பிதாக்களின் ரகசியங்களிலும் விசுவாசத்திலும் ஞானத்திலையும் நிலைநிறுத்தப்பட்டாங்க. எண்ணங்கள் பார்க்கக்கூடிய அநித்தியமான உலக காரியங்களுக்கு மேல பார்க்க முடியாத நித்தியத்தின் காரியங்களை சிந்திக்க குழந்தைகள் வழிநடத்தப்பட்டாங்க. பள்ளிக்கூட படிப்பிற்கு முன்பாகவும் பள்ளிக்கு செல்வதற்கான ஆயத்தமாகவும் இல்லக்கல்வி இருக்கிறது. பள்ளிகள்ல ஆசிரியர்களுடைய வேலை துவங்குவதற்கு முன்பாகவே பெற்றோரின் வேலையை தொடங்கிறது. இல்லமே முதல் பள்ளியாக இருக்குது. இத முதல் வகுப்புக்கு ஒப்பிடலாம். இந்த முதல் வகுப்புல ஆசிரியர்களான பெற்றோர்கள் கவனத்தோடையும் ஜெபத்தோடையும் தங்களுடைய கடமையை செய்ய பிரயாசப்படணும். இத அவங்க செய்யும் போது பிள்ளைகள் பள்ளிக்கு போவதற்கும் ஆசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் ஆயத்தப்படுறாங்க. குணத்தை வடிவமைக்கிறது. வீட்ல கற்கும் கல்வியினால ஒரு அழகான அரண்மனையை போன்ற அழகான குணத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்றாங்க. நாசரேத் இல்லத்தில் கல்வி. இயேசு அவருடைய கல்விய தன்னுடைய இல்லத்துல தான் பெற்றுக்கொண்டார். அவருடைய தாய் தான் அவருடைய முதல் ஆசிரியராக இருந்தார். மரியாளின் வாயில இருந்தும் வேத தீர்க்க தரிசிகளின் எழுத்துகளில் இருந்தும் அவர் பரலோக காரியங்களை கற்றுக்கொண்டார். ஒரு ஏழை தொழிலாளியின் வீட்டுல வாழ்ந்தார். உண்மையோடும் உத்தமத்தோடும் அதே சமயத்துல மன ரம்மியத்தோடும் அந்த வீட்டுல தன்னுடைய கடமைகளை செய்தார். பரலோகத்தின் அதிபதியாக இருந்தவர் ஒரு வேலைக்காரனாக கீழ்ப்படியும் அன்பு மகனாக வாழ்ந்தார். ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு யோசேப்போட ஆசாரியின் பட்டறையில தன் சொந்த கரங்களால வேலை செய்தார்.